நமஸ்காரம் என்று பல ஊரில் தமிழகம் பூரா உழவார திருப்பணி அப்படின்னு பண்ணிகிட்டு இருக்காங்க. கோவில்களை சுத்தம் பண்ணுறது தான் உழவார திருப்பணி. அதை நமக்கு வழிகாமிச்சவர் யார் அப்படின்னா திருநாவுக்கரசர் அப்படின்னும் அப்பர் அப்படின்னும் நம்ம அழைக்கிற திருநாவுக்கரசர் அப்படின்னு நம்ம சொல்கிற அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் நமக்கு அற்புதமான தேவாரங்கள் நமக்கு கொடுத்தவர். அதனால தான் அவர் பேரே இறைவனே அவருக்கு அந்த பேர் கொடுத்தார், திருநாவுக்கு அரசர் அப்படின்னு. நாவுக்கு அரசர், அவ்வளோ அற்புதமான வார்த்தைகள் நமக்கு கொடுத்துருக்காரு. ஆரம்பத்தில் அவருடைய பேர் மருள் நீக்கியர் அப்படின்னு பேர். மருள் நீக்கியர். அவங்க அக்கா தான் அவரை வந்து இந்த மாதிரி நமக்கு எல்லாம் வழி காமிக்கிறதுக்கு, சைவ சமயம் தழை தோங்குவதற்கு வழி காமிச்சது அவங்க அக்கா தான். திலகவதியார் அப்படின்னு பேர். என்னாச்சு அப்படின்னா, இந்த மருள் நீக்கியர் சின்ன வயசில் மதம் மாறிட்டார். சமண சமயம், அதாவது இன்று ஜெயினிசம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, சமண சமயத்துக்கு மதம் மாறினார் அவர். மதம் மாறி நிறைய அதை பற்றி ஒரு தலைவர் ஆகிட்டார். சமண சமயத்தில் ஒரு தலைவர் ஆகிட்டார். அந்தளவுக்கு அவர் ஈடுபாடு கொண்டுட்டார் அந்த மதத்தில். இதை தெரிந்து வருத்தப்பட்டாங்க அவங்க அக்கா, சமய நம்ம சமயத்தை விட்டுட்டு தம்பி வேறு சமயத்துக்கு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக அவங்க வந்து திருவதிகை வீரட்டான இறைவனிடம் சிவபெருமானிடம் மனமுருகி வேண்டுறாங்க, தம்பிக்கு நல்ல அறிவு கொடுத்து மறுபடியும் வர வேண்டும், சைவ சமயத்துக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இறை வழிபாட்டின் பலனாக இறைவன் சிவபெருமான் இவருக்கு சமண சமயத்தில் இருக்கிற மருள்நீக்கியருக்கு அவருக்கு ஒரு வேறு பேர் கூட கொடுத்தாங்க அந்த ஊரில். அந்த சமயத்துலலாம் அவருக்கு தர்மசேனர் அப்படின்னு நினைக்கிறேன், அந்த பேரை கொடுத்து இருக்கிற மருள்நீக்கியருக்கு சூல நோய் கொடுக்குறாரு இறைவன். சூல நோய் கொடுத்ததில் அந்த மதத்தை சேர்ந்தவங்க அவருக்கு மருத்துவம் எல்லாம் ட்ரை பண்ணினாங்க அந்த நோயை குணப்படுத்துறதுக்கு. ஆனால் முடியலை, வலி தாங்க முடியலை. அதனால் அவருக்கு நினைக்கிறாரு அக்கா கிட்ட போகலாம் அப்படின்னு. ஏன் அக்கா கிட்ட போகலாம் அப்படின்றது, அக்காவுக்கும் ஒரு எப்படி அக்கா இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு லைஃப் வாழ்ந்து காமிச்சிடுறாங்க திலகவதியார். என்ன காரணம் அப்படின்னா, அக்காவுக்கு கல்யாணம் பண்ணுறதா இருந்துச்சு. இவர் மதம் எல்லாம் மாறுறதுக்கெல்லாம் முன்னாடியே ம அவங்களுக்கு ஒரு மனம் முடித்து எல்லாம் இருந்த நேரத்தில் அந்த யாருக்கு பேசியிருந்தாங்களோ அவர் ஒரு போரில் இறந்துடுறாங்க. பக்கத்து நாட்டு சண்டையில் அவர் இறந்துடுறாரு. இறந்ததுனால இந்த திலகவதியார் வந்து நான் என் உடன்கட்டை ஏறணும்னுட்டாங்க. கல்யாணமே ஆகலை, பேச்சு தான், நிச்சயதார்த்தம் தான் முடிஞ்சிருந்ததுன்னு சொல்லலாம். கல்யாணமே ஆகானாலும் தன்னை அவரை வந்து தன்னுடைய கணவராக மனசில் ஏற்றுக்கிட்டதுனால அவர் இறந்துட்டார் போரில் அப்படின்னு தெரிஞ்ச உடனே உடன்கட்டை ஏறணும்னுட்டு. ஆனால் இவங்க தன்னுடைய தம்பிக்காக உயிர் வாழணும்னு அப்புறம் கடைசி நிமிஷத்தில் மனம் மாறி வாழ்ந்துக்கிட்டு இருந்தவங்க. அதனால் தன்னுடைய அக்காவை மறுபடியும் சிந்திக்கிறாரு அந்த வயிற்று வலி அதிகமாக இருக்கிற நேரத்தில்.
அப்போ வர்றாரு அக்கா கிட்ட, இந்த மாதிரி வலி இருக்குது எனக்கு, வயிற்று நோய் சூளை நோய் இருக்குது அப்படின்னு. அப்போ தான் அவங்க சொல்கிறாரு, அக்கா சொல்கிறாங்க, போய் திருவதிகை வீரட்டானேஸ்வரரை வழிபடு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் பாடுறாரு. திருவதிகை வீரட்டானேஸ்வரரில் போய் திருநாவுக்கரசர் பாடுறாரு. மருள் நீக்கியரண்ணா அப்போ அந்த பேரில் இருக்கிறவர். அற்புதமான அந்த வரிகள், பத்து பாடல்கள். அதுதான் முதல் பாடின தேவார பாடல் நமக்கு. அதுக்கப்புறம் ஆயிரக்கணக்கான பாடல்கள் நமக்கு கொடுத்துருக்கிறாரு நாவுக்கரசர். முதல் பாட்டு அதுதான். கூற்ற என்னவாறு விளக்ககலீர் கொடுமை பல செய்தன்ன நான் அறியேன். ஆரம்பத்திலே சொல்லிட்டார், கொடுமை பல செய்தன நான் அறியேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும், பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் அப்படின்றாரு. என் நேரமும் இறைவனையே நினைத்து கொண்டிருப்பேன் அப்படின்னு நமக்கு வழிகாமிச்சிருக்கிறாரு. அதனால்தான் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் போற்றாதென்பயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேனடியே நதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே, வீரட்டான துறை அம்மானே அப்படின்னு முதல் இதுலேயே எவ்வளோ கொடுமையெல்லாம் நான் பண்ணினேன், இனிமேல் உன்னை வந்து நினைக்காத நாளே இல்லை, நினைக்காத நொடியே இல்லை, எப்பொழுதும் அப்படின்னு பாடுறாரு. அதை அவர் பாடி நமக்கு வழிகாமிச்சிருக்காரு. நாமெல்லாம் இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, நாம் அப்படி பண்ணுறோமா இல்லையா அப்படின்னு நம்மளே நாம் கேட்க வேண்டிய நேரம்தான். அதற்கான ஒரு பதிவு தான் இது.